Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்ஸ்த்து பாலிட்டியில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு லெசன் பன்முகத்தன்மையினை அறிவோம். இந்த லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான வினா விடைகள் ஒரு ஐம்பது வினா விடைகள் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புக்கு இல்லைனா கூட பரவாயில்ல, இந்த வீடியோவில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்தா மட்டும் கூட போதும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதிலிருந்து வேறு கொஷின் வர்றதுக்கு சான்ஸ் கிடையாது. ஏன்னா எல்லாமே நம்ம லைன் பை லைனாக எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டோ மொத்த கொஷினும் எடுத்தாச்சு. அதனால் இந்த வீடியோ மட்டும் பாருங்கள், இந்த லெசன் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் வினா, பன்முகத்தன்மையினை அறிவோம். இது வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவேஷன் எல்லா பாலிட்டியோடது. அதனால் வந்து கொஷின் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்தியாவில் பன்முக தன்மை மேலோங்கி இருப்பதற்கான காரணம் மக்கள் இடம்பெயர்ந்து தங்கியதால். இந்தியாவில் பன்முகத்தன்மை மேலோங்கி இருப்பதற்கான காரணம் வந்து மக்கள் இடம்பெயர்ந்து தங்கியதால். மலைகள், பீடபூமிகள், ஆறுகள், கடல்கள், பள்ளத்தாக்கு போன்ற பல்வேறு இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகளை கொண்ட மிக பரந்த நிலப்பரப்பு கண்டம்னு அழைக்கிறோம். மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல், பள்ளத்தாக்கு போன்ற பல்வேறு இயற்கை பிரிவு நம்ம என்னன்னு சொல்கிறோம்? கண்டம்னு சொல்கிறோம். மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள் போன்ற சமவெளிகள், ஆறுகள் மற்றும் இயற்கை பிரிவுகள் முதலியவற்றை பெற்றிருப்பதால் இந்தியா என்னன்னு சொல்கிறோம்னா, இந்தியாவை ஒரு துணை கண்டம்னு சொல்கிறோம். இந்தியாவை துணை கண்டம்னும் அந்த மாதிரி இருக்கிற நிலப்பரப்புகள்லாம் நம்ம கண்டம்னு சொல்கிறோம். நம்மளோட இந்தியா வந்து துணை கண்டம். அடுத்து இந்தியாவின் அதிக மழை பெறும் பகுதி வந்து பார்த்திங்கன்னா மவுன்சின்ரம் மேகாலயா. இந்தியாவில் அதிக மழை பொழியும் பகுதி மவுன்சின்ரம் மேகாலயா. இந்தியாவில் மிக குறைவான மழை பொழியும் பகுதி ஜெய்சால்மர் ராஜஸ்தான். இந்தியாவில் மிக குறைவான மழை பொழியும் பகுதி வந்து ஜெய்சால்மர் ராஜஸ்தான். ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு வந்து குடும்பம்னு சொல்கிறாங்க. இந்தியாவின் அதிக மழை பொழியும் பகுதி மவுன்சின்ரம் மேகாலயா. இந்தியாவில் குறைவான மழை பெறும் பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஜெய்சால்மர் ராஜஸ்தான். ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு என்னன்னு சொல்வோம்? குடும்பம்னு சொல்வோம். குடும்பம் என்பது எத்தனை வகைப்படும்னு கேட்குறாங்க. கூட்டு குடும்பம், தனி குடும்பம்னு ரெண்டு டைப் இருக்குது. கூட்டு குடும்பம்னா வந்து அப்பா அம்மா, தென் வந்து பேர பசங்க, பிள்ளைங்கன்னு எல்லாமே இருக்கிற மாதிரி. தனி குடும்பம்னா ஒரு single family, husband and wife, பசங்க இருக்கிற மாதிரி இருக்கிறதா வந்து தனி குடும்பம்னு சொல்லுவாங்க. இந்தியாவின் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கணக்கெடுப்பின்படி இந்தியா எத்தனை மொழிகளை கொண்டுள்ளது? இந்தியாவின் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியா எத்தனை மொழிகளை கொண்டுள்ளதுன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு மொழிகளை வந்து முக்கிய மொழிகளை கொண்டிருக்கு. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பிற மொழிகளை வந்து கொண்டிருக்கு. ஓகேங்களா? இந்தியாவின் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியா எத்தனை மொழிகளை கொண்டுள்ளது? நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகள், ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொன்பது பிற மொழிகளை கொண்டுள்ளது. இந்தியாவில் காணப்படும் நான்கு முக்கிய மொழி குடும்பங்கள்.
Indo Aryan, Dravidian, Austro Asiatic, சீன திபெத்தியன். இந்தோ ஆரியன் இது ஒரு மொழி, திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக் மற்றும் சீன திபெத்தியன்னு சொல்லிட்டு நான்கு முக்கிய மொழிகள் இருக்குது. இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன்னு சொல்லிட்டு நாலு மொழிகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பேசப்படும் முதல் ஐந்து மொழிகள். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பேசப்படும் முக்கியமான மொழிகள் இந்தி, வங்காளம், தெலுங்கு, மராத்தி, தமிழ். இந்தி, வங்காளம், தெலுங்கு, மராத்தி, தமிழ்னு ஐந்திய மு ஐந்து முக்கிய மொழிகள் வந்து பேசப்படுறாங்க. அதில் எவ்வளோ சதவீத மக்கள் வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் இந்தி பேசும் சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு மூணு சதவீதம் நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு மூணு சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் வங்காளம் பேசுவது எட்டு புள்ளி மூணு ஜீரோ பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் தெலுங்கு ஆறு புள்ளி ஒன்பது மூணு, மராத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம். தமிழ் தான் வந்து கம்மியாக பேசுகிறாங்க, அஞ்சு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம். ஓகேங்களா? இதில் நம்ம பார்த்த வரைக்கும் அஞ்சு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் தமிழ். அதிக பேசப்படுற மொழி வந்து பார்த்திங்கன்னா இந்தி. இந்தியாவில் அதிக பேசப்படுற மொழி வந்து இந்தி, நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு மூணு பர்சன்டேஜ். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நாற்பது பர்சன்டேஜுக்கு மேலே மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்தி மொழி தான் பேசுகிறாங்க. வங்காளம் வந்து எட்டு புள்ளி மூணு ஜீரோ பர்சன்டேஜ். தென் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு வந்து ஆறு புள்ளி ஒன்பது மூணு பர்சன்டேஜ், மராத்தி வந்து ஏழு புள்ளி ஒன் ஜீரோ ஒன்பது, தமிழ் ஐந்து புள்ளி எட்டு ஒன்பது. அடுத்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையின்படி எத்தனை மொழிகள் அலுவலக மொழிகளாக இருக்குதுன்னா இருபத்தி ரெண்டு மொழிகள். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணை, எட்டாவது அட்டவணைனா மொழி பற்றி இருக்கும். அதில் இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பதினாலு மொழிகள் தான் இருந்தது. எந்த ஆண்டு இந்திய அரசால் தமிழ் மொழி முதல் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி நாலில். ரெண்டாயிரத்தி நாலு தான் வந்து தமிழ் செம்மொழியாக அறிவித்தாங்க. தற்போது ஆறு மொழிகள் வந்து செம்மொழியாக இருக்குது. சமஸ்கிருதம் எப்போ வந்து அறிவித்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்தில். சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி ஐந்து, தமிழ் ரெண்டாயிரத்தி நாலு, நாலு மொழிகள் செம்மொழியாக அறிவிச்சிருக்காங்க. தெலுங்கு மற்றும் கன்னடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி நாலு தமிழ், ரெண்டாயிரத்தி எட் அஞ்சு வந்து பார்த்திங்கன்னா சமஸ்கிருதம், ரெண்டாயிரத்தி எட்டு தெலுங்கு மற்றும் கன்னடம். அடுத்து மலையாளம் எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்படுதுன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஒரியா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. மொத்தமாக ரெண்டாயிரத்தி நாலில் தமிழ், ரெண்டாயிரத்தி அஞ்சில் சமஸ்கிருதம், ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு கன்னடம், ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து பார்த்திங்கன்னா மலையாளம், பதினாறில் ஒரியா. ஓகேங்களா? அந்த ஆண்டுகள்லாம் மிக முக்கியம், பொறுத்துக்களை கேட்டுருவாங்க. இந்திய தொல்லியல் துறையில் இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் எத்தனை சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா அறுபது பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட வந்து தொல்லியல் சான்றுகள் தமிழ்நாட்டிலிருந்து தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. சத்திரிய நடனம் எந்த மாநிலத்தை சேர்ந்தது? அசாம். சத்ரியா அசாம். மணிப்புரி நடனம் மணிப்பூர். ஒடிசி நடனம் ஒடிசா. யாக்ஷகானம் என்னும் நடனம் வந்து கர்நாடகா. யாக்ஷகானம் வந்து கர்நாடகா. குச்சிப்புடி நடனம் வந்து ஆந்திர பிரதேசம். கதகளி கேரளா. தமிழ்நாட்டின் நடனம் பரதநாட்டியம். இது எல்லாமே வந்து நமக்கு ஆல்ரெடி தெரியும், ஈஸி தான். ஓகேங்களா? சத்திரிய நடனம் அசாம், மணிப்புரி மணிப்பூர், ஈஸியாக இருக்குல்ல. ஒடிசா ஒடிசி, ஒடிசி வந்து ஒடிசா, மணிப்புரி வந்து மணிப்பூர். சத்திரிய அசாம் மட்டும் சத்திரியம், யாக்ஷகானம் வந்து கர்நாடகா, குச்சிப்புடி ஆந்திர பிரதேசம், கதகளி கேரளா, தமிழ்நாட்டுக்கு வந்து பரதநாட்டியம். அடுத்து கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம் முதலிய நடனங்கள் எந்த மாநிலத்தை சேர்ந்தது? எல்லாமே தமிழ்நாடு. தெய்யம், மோகினி ஆட்டம்லாம் வந்து கேரளா. தெய்யம், மோகினி ஆட்டம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேரளா. பாங்க்ரா நடனம் எந்த மாநிலத்தை சேர்ந்ததுன்னா பஞ்சாப். பாங்க்ரா நடனம் வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்ததுன்னா பஞ்சாப். கார்பா தாண்டியா நடனம் எந்த மாநிலத்தை சேர்ந்தது? குஜராத். கார்பா தாண்டியா நடனமாக வந்து குஜராத்தை சேர்ந்தது. அடுத்து கல்பேலியா, கூமோர் ஆகிய நடனங்கள் எந்த மாநிலத்தை சேர்ந்ததுன்னா ராஜஸ்தான். கல்பேலியா, கூமர் ஆகிய நடனங்கள் எந்த மாநிலத்தை சேர்ந்தது? ராஜஸ்தான். ராசலீலா நடனம் வந்து உத்தரப்பிரதேசம். சோலியா உத்தரகாண்ட். பிஹு நடனம் வந்து அஸ்ஸாம். பிஹு நடனம் அஸ்ஸாம். கல்பேலியா, கூமூர் ஆகிய நடனங்கள் வந்து ராஜஸ்தானை சேர்ந்தது. ராசலீலா உத்தரப்பிரதேசம், சோலியா வந்து உத்தரகாண்ட், பிஹு நடனம் வந்து அஸ்ஸாம். இது வந்து கேட்டிருக்காங்க ஆல்ரெடி, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வேற்றுமையில் ஒற்றுமை எனும் சொற்றொடர் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? Discovery of India. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடர் வந்து எதில் கேட்டிருக்காங்கன்னா டிஸ்கவரி ஆஃப் இந்தியாவில் வந்து இடம்பெற்றிருக்கு. இது வந்து டிஎன்பிஎஸ்சி கொஷின். ஓகேங்களா? வேற்றுமையில் ஒற்றுமை என்னும் சொற்றொடர் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? Discovery of India. Discovery of India என்ற நூலை எழுதியவர் வந்து ஜவஹர்லால் நேரு. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என அழைத்தவர் வந்து வி ஏ ஸ்மித். வரலாற்று ஆசிரியர் வி ஏ ஸ்மித் அவர்கள். இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என அழைத்தவர் வி ஏ ஸ்மித் அவர்கள். அவ்வளோதாங்க. இந்த பன்முக தன்மையினை அறிவோம் சிக்ஸ்த்து பாலிட்டியில் ஃபஸ்ட் லெசன் இருக்கிற கொஷின் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கொஷின் கிட்ட நம்ம பார்த்துருக்கோம். இதில் இம்பார்ட்டன்ட் கொஷின் எல்லாமே நான் உங்களுக்கு அகைன் நான் சொல்லிடுறேன், அதை மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. இதில் இம்பார்ட்டன்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதெல்லாம் கூட நீங்கள் ஜஸ்ட் பார்த்துக்கலாம். இந்தியாவில் பன்முகத்தன்மை மேலோங்கி இருப்பதற்கான காரணம் மக்கள் இடம்பெயர்ந்திருப்பது. அதுக்கப்புறம் க இந்தியாவை துணைக்கண்டம்னு சொல்கிறாங்க. அதிக மழை பெறும் பகுதி மவுண்ட் சின்ரம் மேகாலயா. குறைந்தது வந்து ஜெய்சால்மர் ராஜஸ்தான். ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு குடும்பம். குடும்பம் வந்து கூட்டு குடும்பம், தனி குடும்பம், இதெல்லாம் ஓகே. ஓகேங்களா? இதில் வந்து அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து நான்கு முக்கிய மொழி குடும்பங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்ட்ரிக், சீன திபெத்தியன். ஏன்னா வந்து இதில் பொருந்தாதது கேட்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதி இந்தியாவில் அதிக மொழி பேசுவது வந்து இந்தி, அது ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வங்காளம் பேசுகிறாங்க, மூணாவது தெலுங்கு. இதெல்லாம் வந்து எந்த வரிசையில் சொல்லியிருக்காங்கன்னு அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அதிகம் பேசக்கூடிய மொழி இந்தி, அதுக்கப்புறம் வங்காளம், அதுக்கப்புறம் தெலுங்கு, அதுக்கப்புறம் மராத்தி. இந்த ஆர்டர் தெரியணும். ஓகேங்களா? பர்சன்டேஜ் தெரியலனா கூட நமக்கு அந்த ஆர்டர் தெரியணும். அதுக்கப்புறம் தமிழ் வந்து எத்தனை பர்சன்டேஜ்ன்றது கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஐந்து புள்ளி எட்டு ஒன்பது பர்சன்டேஜ். இது வரைக்கும் வந்து அலுவலக மொழியாக இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து அனுசரிச்சிருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. தமிழ் செம்மொழியான ஆண்டு, இந்த ஆறு மொழிகள் எந்தெந்த ஆண்டு செம்மொழி ஆகியிருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுத்துக்களை கேட்பாங்க, ஆல்ரெடி கேட்டுமே இருக்காங்க. தமிழ் முக்கியமாக பார்த்துக்கோங்க, தமிழ் ரெண்டாயிரத்தி நாலு. அதுக்கப்புறம் இரண்டு மொழிகள் ஒரே ஆண்டில் அறிவிக்கப்பட்டிருக்கு, அது என்னன்னு கேட்டிங்கன்னா தெலுங்கும் கன்னடமும் ரெண்டாயிரத்தி எட்டு. அதுக்கப்புறம் இந்த கொஷின், தொல்லியல் துறையில் கண்டுபிடிச்ச கல்வெட்டு சான்றுகளில் தமிழ்நாட்டில் தான் அறுபது பர்சன்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நடனங்கள்லாம் ஜஸ்ட் நீங்கள் எந்தெந்த நாட்டுக்கு எந்தெந்த நடனம்ன்றதை ஒரு முறை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேற என்ன, அவ்வளோதான். ஓகேங்களா? இதில் லாஸ்ட்டு ரெண்டு டிஸ்கவரி ஆஃப் இந்தியா இருக்குல்ல, அந்த நூலை எழுதியவர் வந்து ஜவஹர்லால் நேரு. அதில் வந்து வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடர் இடம்பெற்றிருக்கின்றதும் முக்கியம். லாஸ்ட்டு மூணு கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம்னு சொன்னவர் வரலாற்று ஆசிரியர் வி ஏ ஸ்மித். ஓகேங்களா? ஒரு பத்து நிமிஷத்தில் ஃபஸ்ட் லெசனே ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்தடுத்த லெசனும் வந்து நம்ம ஈஸியாக ஃபினிஷ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் நம்ம சேனலில் வந்து ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் வந்து hundred days free test plan போயிட்டுருக்கு. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் தரேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.